வணக்கம். மெமரி கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸோட நினைவில் கொள்ள கற்றல் தொடரோட முதல் பகுதிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த சூப்பரான பயணத்துல நம்ம மூளையோட அளவற்ற சக்தியை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுங்கிற ரகசியங்களை ஜான் லூயிஸ் கூட சேர்ந்து நாம கத்துக்க போறோம். ரெடியாயிருங்க, உங்க மூளையோட உண்மையான திறனை திறக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? புலின்னு சொன்னா உடனே அதோட உருவம் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. ஆனா அதே சமயம் Helsinki eight thousand forty six மாதிரி ஒரு பாஸ்வேர்ட் அடடா எவ்ளோ முயற்சி பண்ணாலும் மண்டைக்குள்ள நிக்கவே மாட்டேங்குது. இது உங்க பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான். ஆச்சரியமா இருக்கா? ஆனா இதுதான் ஜான் லூயிஸ் சொல்ற மிக முக்கியமான உண்மை. உங்க மெமரி பவர் ஒன்னும் வீக் இல்ல. பிரச்சனை என்னன்னா, நம்ம மூளைக்கு புரியாத ஒரு மொழியில, அதுக்கு செட் ஆகாத ஒரு ஃபார்மேட்ல நாம அதுக்கு தகவல்களை கொடுக்க முயற்சி பண்றோம். அதுதான் அசல் சிக்கலே. இதை மட்டும் சரி பண்ணிட்டா எல்லாமே ரொம்ப ஈஸி. சரி, இந்த நினைவாற்றலை முழுமையா புரிஞ்சுக்க முதல்ல நமக்கு வர்ற தகவல்களை ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி மூணு வகையா பிரிச்சு பார்க்கலாம். இதான் முதல் படி. முதல் வகை காட்சி வார்த்தைகள், அதாவது கான்கிரீட் வேர்ட்ஸ். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனேயே நீங்க எந்த முயற்சியும் பண்ணாமலேயே உங்க மனசுல டக்குன்னு ஒரு படம் வந்து நிக்கும். உதாரணத்துக்கு நான் புலின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. உங்க மனசுல என்ன வருது? ஒரு புலியோட படம் வந்துருச்சு இல்லையா? அதோட அந்த வரிகள், அந்த கம்பீரம் எல்லாம். அதே மாதிரி மாமரம்னு சொன்னா உடனே ஒரு மாமரம் கண்ணு முன்னாடி வருது. ஏன்? ஏன்னா இந்த வார்த்தைகளெல்லாம் உங்க மூளையோட சொந்த மொழியில, அதாவது படங்களா நேரடியா பேசுது. இப்போ வாங்க நம்ம கதையில வர்ற சவாலான பகுதிக்கு வருவோம். அருவமான வார்த்தைகள் மற்றும் எண்கள், அதாவது அப்ஸ்ட்ராக்ட் வேர்ட்ஸ் அண்ட் நம்பர்ஸ். இந்த தகவல்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு பொதுவான படத்தை மனசுல உருவாக்காது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இங்க பாருங்க. இதுதான் முழு கேம் சேஞ்சரே. இடது பக்கம் இருக்கிற காட்சி வார்த்தைகள், அதுக்கு ஒரு படம் இருக்கு, அதனால மூளை அதை ஈஸியா புடிச்சுக்குது. ஆனா வலது பக்கம் இருக்கிற அருவமான வார்த்தைகள், அதுக்குன்னு ஒரு படமே இல்ல. அதனால நம்ம மூளை அதை ஸ்டோர் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. நம்மளோட எல்லா மெமரி பிரச்சனைக்கும் இதுதான் ஆணிவேர். ஹெல்சிங்கின்னு ஒரு பேரு, ஒரு வைட்டமினோட சயின்டிபிக் பேரு, இல்லனா உங்க ஃபோன் நம்பர், இதெல்லாம் அருவமான தகவல்கள் தான். புலி மாதிரி இதுக்கெல்லாம் இயற்கையாவே ஒரு படம் கிடையாது. அதனால தான் இது எல்லாம் ஞாபகம் வச்சுக்க நம்ம தனியா கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இப்போ நாம இந்த பகுதியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம மூளை உண்மையிலேயே எப்படி வேலை செய்யுதுங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்க போற நேரம். அந்த ஆஹா மூமெண்ட்டுக்கு நாம ரெடி ஆகலாம். நம்ம மூளையோட ரகசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க முதல்ல நமக்கு நல்லா தெரிஞ்ச கம்ப்யூட்டர், அது எப்படி தகவல்களை ஸ்டோர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். நீங்க கம்ப்யூட்டருக்கு என்ன கொடுத்தாலும் சரி, ஒரு போட்டோ, ஒரு பாட்டு, இல்ல ஒரு டெக்ஸ்ட், எதுவா இருந்தாலும் அதை சேவ் பண்றதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் அது எல்லாத்தையும் அதோட தாய்மொழியான பைனரி கோடுக்கு, அதாவது ஜீரோ மற்றும் ஒன்னுக்கு மாத்திடும். இதுதான் அதோட ரூல். இத பண்ணாம அதால எதையுமே ஸ்டோர் பண்ண முடியாது.
இப்ப கேளுங்க அந்த ஆச்சரியமான விஷயத்த. நம்ம மூளையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் வேலை செய்யுது. ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். நம்ம மூளைக்கும் ஒரு தாய்மொழி, ஒரு சீக்ரெட் கோடு இருக்கு. இதோ அந்த பெரிய ரகசியம். உங்க மூளையோட தாய்மொழி வேற எதுவும் இல்ல, படங்கள், பிக்சர்ஸ். நாம பாக்குற, கேக்குற, உணர்ற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மூளை ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னா முதல்ல அதை ஒரு படமா மாத்தணும். இப்போ புரியுதா அந்த புலி ஏன் அவ்ளோ ஈஸியா ஞாபகத்துல நிக்குதுன்னு? ஏன்னா அது ஏற்கனவே மூளையோட மொழியில தான் இருக்கு. நினைவாற்றல் கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸ் இதை ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. மூளையோட ரகசியமே இதுதான். அதுக்கு வர்ற தகவல்களை அதோட தாய்மொழியில மட்டும்தான் ஸ்டோர் பண்ணும். அந்த மொழி படங்கள். சரி, இந்த பெரிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ இதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் உங்க முதல் மெமரி லெசன். நம்ம முன்னாடி பார்த்த அந்த மூணு வகை தகவல்களையும் இப்போ இந்த புது பார்வையோட பார்க்கலாம். காட்சி வார்த்தைகள், அது ஏற்கனவே படமா இருக்கு, சோ அது ஈஸி, அதுக்கு வேலையே இல்ல. ஆனா அந்த அருவமான வார்த்தைகளும் எண்களும் அது படமா இல்ல. அதனால நாம அத மூளைக்கு புரியுற மாதிரி படமெல்லாம் மாத்தணும். நம்ம வேலை இதுதான். அப்போ மொத்தத்துல மெமரியோட ஒரே ஒரு முக்கியமான ரூல் என்னன்னா, நீங்க எதை ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைச்சாலும் சரி, முதல்ல அதை ஒரு படமா மாத்தியே ஆகணும். இதுதான், இது ஒன்னே ஒண்ணுதான் நினைவாற்றலோட மாஸ்டர் கீ. உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். சரி, ஒரு பேரையோ ஒரு முக்கியமான தேதியையோ இல்ல ஒரு சயின்டிபிக் டேர்மையோ எப்படிங்க படமா மாத்துறது? அதுக்கு எப்படி படம் கொடுக்கறது? இந்த கேள்விக்கான பதில தான் நம்ம நினைவில் கொள்ள கற்றல் தொடரோட அடுத்த பகுதியில நாம பார்க்க போறோம். இந்த மாதிரி அருவமான விஷயங்கள் எல்லாம் எப்படி சுவாரஸ்யமா, ஃபன்னா படங்களா மாத்துறதுன்னு ஜான் லூயிஸ் நமக்கு சொல்லித்தர போறாரு. சோ அந்த முக்கியமான டெக்னிக்ஸை மிஸ் பண்ணாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம். நன்றி.